காங்கிரஸ்காரருக்கு தமிழ்நாட்டில் திமுகவை வந்து மரியாதையே தரது கிடையாது. அதுதானே என்னோட குறை, மதிக்கிறதே கிடையாது. இது வந்து திமுகவோட போகிறது தற்கொலைக்கு சமம் நான் நினைக்கிறேன். கிடையாது,
காங்கிரஸ்ல உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, புகைச்சல் இருக்கு, திமுக கூட்டணி பிடிக்காம நிறைய அதிருப்தியாளர்கள் இருக்காங்களே.
அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எம்எல்ஏவே காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏவே லஞ்சம் கொடுத்துட்டு தான் வியாபாரம் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் எங்கே இருக்குது. பேர் சொல்ல நான் விரும்பலை, முதல்வருக்கு தெரியும். முதல்வருக்கு அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு அந்த எம்எல்ஏ. திராவிட கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஊழல் நடத்தியதன் மூலமாக படுபாதாளத்தில் தள்ளிடிச்சிட்டதில் மக்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஸோ யாராவது வந்து ஒரு சேவியர் வருவாரா அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து விஜய், ஏன்னா விஜய் வந்து அவர் பேரில் நீங்கள் இது வரைக்கும் அந்த அலிகேஷனும் கிடையாது. திமுக வந்து ஏகப்பட்ட விரோதத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கு. எல்லா ஃபீல்ட்லையுமே ஃபெயிலியர். அது சாராய கடைகளை திறந்து இளைஞ இளைய தலைமுறையோட லைஃபையே நாசம் பண்ணிடுச்சு.
நாலரை வருஷமா தமிழ்நாட்டுல இந்த கொடுமைகள் நடந்தது தெரியல. விஜய்னு ஒரு ஆள் வந்ததுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ்க்கு, குறிப்பா உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இது கண்ணுக்கு தெரியுது.
இல்லை ஏ இல்லை எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தால் தான் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காங்கிரஸ்காரனையும் நாங்கள் ரீட்டைன் பண்ண முடியும். அதை வந்து நாங்கள் தேடி அதை வந்து விஜய் வந்து ஒரு பிளாட்டரில் தராரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்குன்றாரு. நான் மாதிரி நான் வந்து வந்து விஜய் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடராக எமர்ஜ் ஆகிட்டு இருக்கார். அவர் வின்னிங் ஹார்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இவர் சொந்த தன்னோட சொந்த வருமானத்தை வருஷத்துக்கு முந்நூறு கோடி டிக்ளேரே பண்ணுறாரு, வருமான வரி கட்டுறாரு. அந்த வருமானத்தை திறந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால் வந்து விஜயோட கூட்டு சேர்ந்தா வின்னிங் ஹார்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
தாவேக்கல இணைய போறீங்களா?
எஸ்,
கன்சர் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்க தலைமை கிட்ட சொல்லாமலே அதை பத்தி பேசாமலே நீ வெளியில வந்துட்டீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்?
என்ன செய்ய முடியும்? அவர் அவர் என்ன செய்ய முடியும்? நீங்கள் வந்து எடுத்த உடனே வந்து க திமுக எதிர்ப்பாகவே எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் மைண்டை விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்ட அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? முன் வைக்கிற கருத்துக்களை சொல்கிறவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தற்கூரிகள்ன்றீங்க. நாங்கள் தற்கூரிகளா? அடிமை சாசனமாக்க நாங்கள் காங்கிரஸ், நாங்கள் வந்து பை பர்த்து காங்கிரஸ்காரனுங்க. பஞ்சம் தேடி இங்கே பிழைக்க வந்தவங்க கிடையாது. எங்கள் ரத்தம் காங்கிரஸ் ரத்தம். பிரவீன் சக்கரவர்த்தி என்னமா பேசினார்? அவர் ஒரு பொருளாதார நிபுணர், அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
இல்ல விஜய் போய் சந்திச்சதா சொல்லப்பட்டது.
ஏன் விஜய் போய் ஏன் சந்திக்கூடாது? விஜய் என்ன தீண்டத்தகாதவரா? குறிப்பாக வந்து ஒரு ஒரு அவரோட பேரை சொல்ல விரும்பலை. காங்கிரஸில் மிகப்பெரிய பிரமுக பதவி வகிச்சிட்டு இருக்காரு. அவர் நேற்று அவங்க அம்மாவோட பர்த்டேக்கு இன்றைக்கும் பதவி வகிச்சிட்டு இருக்காரு. அவங்க அம்மா பர்த்டேக்கு நேற்று வந்தபோது டெல்லியிலேருந்து வந்து, அம்மா இந்த தடவை யாருக்கு நீங்கள் ஓட்டு போடணும், நான் விஜய்க்கு தான் போடுவேன்னு சொன்னதாக காலைல கிட்ட சொன்னார்.
ஒன்இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் முன்னாள் செயற்குழு உறுப்பினரும் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினருமான திரு Surya Prakasam அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
காங்கிரஸ்ல ஒரு மூத்த உறுப்பினரா இருந்தவங்க, செயற்குழு உறுப்பினரா இருந்து சொத்து பாதுகாப்பு குழுவுடைய உறுப்பினராகவும் இருந்திருக்கீங்க. திடீர்னு ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டு திமுகவுடைய அடிமையாக இன்றைய தமிழ்நாடு காங்கிரஸ் செயல்படுது, தாவேக்காவோட தான் சேரணும்னு பெரும்பான்மையாளர்களுடைய எண்ணமாக இருக்கு அப்படின்னு வெளியிட்டுறீங்க. இது உங்களுடைய சொந்த எண்ணம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறதா? காங்கிரஸுடைய பெரும்பான்மையோட உறுப்பினர்களுடைய எண்ண ஓட்டம் இப்படியா இருக்கா? ஏன் நீங்க காங்கிரஸ்ல இருந்து விலகுனீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வந்து தொடர்ந்து காங்கிரஸில் லாயலிஸ்ட்டாக இருக்கேன். இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் பதவி கூட அப்ளிகேஷன் கூட போட்டதே கிடையாது. எனக்கு வந்து என்னோடய கட்சி நலன் தான் முக்கியம். ஏன்னா எனக்கு பெருந்தலைவர் காமராஜரோட ஈர்க்கப்பட்டு, அன்னை இந்திரா காந்தியை அரவணைக்கப்பட்டு, ராஜீவ்காந்தியின் தியாகத்தை போற்றி தொடர்ந்து வந்து நாங்கள் இந்த கா இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்திய ஒரு இயக்கத்திற்காக பாடுபடுறது தான் எங்களோட என்னோட லட்சியம். நீங்கள் வந்து பரம்பரை காங்கிரஸ்காரனும் எங்களை எடுத்துக்கலாம். என்ன மாதிரி வந்து ப பல பரம்பரை காங்கிரஸ்காரர்கள் தமிழ்நாடு முழுவதும் எக்கச்சக்கமாக நாங்கள் லட்சக்கணக்கில், ஆனால் அவங்களாம் அமைதியாக இருக்காங்க. இதில் வந்து சுயநலம் தனி நலன்லாம் எதுவுமே கிடையாது. காங்கிரஸுக்கு எது உகந்தது? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் வந்து பதவி இழந்தது. அது வரைக்கும் அதுக்கு பின்னாடி வந்து பதவின்றதை நாங்கள் பார்க்கவே இல்லை. டிஎம்சி பதவியை பார்த்துச்சு, சிதம்பரம் த தன் தனி கட்சி ஆரம்பித்து அவர் பதவியை பார்த்தாரு. காங்கிரஸ்லேயும் தொடர்ந்து மத்தியில் அவங்கெல்லாம் பதவியை பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய காங்கிரஸ்காரன் அடிப்படை பின்னர்கள் வந்து பதவியோட சுகம்னா என்னென்ன தெரியாது. சுகம் கூட தேவையில்லை. ஒரு அரசியல் கட்சி வந்து எப்படி வந்து மக்கள் பிரச்சனைகளை எதிர்த்து போராடணும், இல்லை மக்களுக்கு நன்மை செய்யணும், அதுக்கு தான் வந்து அரசியல் கட்சியை நம்ம தொடங்குறோம். நன்மை செய்யணும்னா ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், இல்லை மக்களுக்காக போராடணும்னா எதிர்கட்சியாக சிறந்த முறையில் பங்காற்றணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சியோட அடிப்படை இலக்கணம். இங்கே வந்து நாங்கள் எதிர்கட்சியாகவும் இருக்க முடியல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாதனால ஆளுங்கட்சியாகவும் இருக்க முடியல. ஒரு திரிசங்கு சொர்க்கம். இந்த திரிசங்கு சொர்க்கம் எத்தனை நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக தொடர்ந்து நீடிச்சிருக்கு. இன்றைக்கி வந்து விஜய்ன்ற ஒரு மாபெரும், அதாவது வந்து தமிழ்நாட்டில் ஊழல் புரையோடி போயிருக்கிறத யாருமே மாற்று கருத்து கிடையாது. மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்துட்டு ஒரு மாற்று சக்தி தமிழ் திராவிட கட்சிகளை நம்ம பார்த்துட்டோம். திராவிட கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஊழல் நடத்தியதன் மூலமாக படுபாதாளத்தில் தள்ளிடிச்சிட்டதில் மக்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஸோ யாராவது வந்து ஒரு சேவியர் வருவாரா அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து விஜய், ஏன்னா விஜய் வந்து அவர் பேரில் நீங்கள் இது வரைக்கும் அந்த அலிகேஷனும் கிடையாது. ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதியாக அவர் வராரு இன்றைய தேதியில். அவர் சொந்த பணத்தை, மீதி பேர்லாம் அரசியலை வந்து ஒரு வியாபாரமாக்கி பிச்சை எடுத்துகிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி வந்துட்டு வெளிநாட்டு சுவிஸ் வங்கியில் வந்து பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சேர்த்து வைக்கிற அரசியல்வாதிகள் தான் நம்ம பார்க்குறோம். இவர் சொந்த தன்னோட சொந்த வருமானத்தை வருஷத்துக்கு முந்நூறு கோடி டிக்ளேரே பண்ணுறாரு, வருமான வரி கட்டுறாரு. அந்த வருமானத்தை திறந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால் வந்து விஜயோட கூட்டு சேர்ந்தால் வின்னிங் ஹார்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து என்னோடய பர்சனல் பெர்செப்ஷன் எப்படின்னா, திமுக வந்து ஏகப்பட்ட விரோதத்தை சம்பாதிச்சு வச்சுருக்கு. எல்லா ஃபீல்ட்லையுமே ஃபெயிலியர். அது சாராய கடைகளை திறந்து இளைஞ இளைய தலைமுறையோட லைஃபையே நாசம் பண்ணிடுச்சு. நீங்கள் என்ன கல்வி கொடுத்தாலும் வந்து இருபத்தி ரெண்டு வயசில் வந்து குடிகாரன் ஆகிட்டானா அந்த படித்த ப கல்வி வந்து பிரயோஜனப்படாது. அதே மாதிரி வந்து தங்கு தடையற்ற போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டில் இதுவாகுது. அதோட பை ப்ராடக்ட் தான் வந்து பெண்களுக்கு வந்து சேஃப்டி இல்லாதது. எங்கே பார்த்தாலும் வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை, பாலியல் வன்கொடுமைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தடுக்கிற மாதிரியே தெரியல. அதனால பேப்பரை திறந்தாலே பயமாக இருக்குது. பெத்த பொண்ணுங்களை வீட்டில் வச்சுருக்கவங்களாம் அப்படி ஒரு க இதில் இருக்காங்க.
உலகத்திலேயே வந்து வன்முறை நாடு அமெரிக்கா. அமெரிக்காலாம் இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு முந்நூறு கொலையோ வருஷத்துக்கு மூவாயிரம் கொலையோ நடக்கிறதே கிடையாது. அங்கே மேக்ஸிமம் ஒரு இரநூறு முந்நூறு கொலை நடந்தாலே அதை பற்றி பெருசாக பேசுவாங்க. சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் அவ்வளோதான். பட் நிஜ வன்முறை களமாக இந்தியாவிலேயே குறிப்பாக தமிழகம் வந்து மாறிட்டு இருக்குது. அதனால் பொதுமக்களோட விரோதத்தை திமுக
இல்ல, இந்தியாவுல வந்து எத்தனையோ வட மாநிலங்கள்ல எல்லோ எவ்வளவு பெரிய கொடூரங்கள் நடக்குது, ஆஹ் தன்னுடைய தனி மனித சுதந்திரமான மத வழிபாட்டையே பண்ண முடியலங்கிறதெல்லாம் பாக்குறோம். அதையெல்லாம் தாண்டி நீங்க இந்த தமிழ்நாட்டை ஒரு க ஒரு கல களமே வந்து ஒரு ரத்த களரியா இருக்கு, பல வன்முறைகள் நடக்குதுங்கிறத ஏத்துக்க முடியுதா? நமக்கே வந்து பேசுறதுக்கு வருதா?
இல்லை.
அப்படி ஒத்துக்க முடியுமா?
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் மத கலவரங்கள் வந்து ந நடக்கிறதுன்றது உண்மை.
ம்
தமிழ்நாட்டில் வந்து அது வந்து நடக்காது இருக்கிறதும் உண்மை.
ம்
பட் வந்து அதே ஒன்று தான் ஒரு க்ரைட்டேரியாவாக ஒரு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு.
ம்
ஒரு எத்தனை நாளைக்கு வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வரக்கூடாது, பிஜேபி இங்கே ஃபேக்டரே கிடையாது.
ஓகே.
இல்லாத தமிழ்நாட்டில் ஒரு இல்லாத விரோதியை வந்துட்டு நீங்கள் மீதி எக்ஸப்ட் தமிழ் சவுத்தை தவிர மீதி இடத்துல பிஜேபியோட டாமினேஷன் இருக்குது. அங்கே போராடலாம், நாங்கள் மீதி எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு மத சுதந்திரம் வேணும்னு சொல்லி போராடலாம். ஏன்னா செக்யூலர் கண்ட்ரி, அரசியல் அடிப்படை உரிமையாக அது வந்து செக்யூலரிசம், அதை பண்ணலாம். பட் தமிழ்நாட்டில் வந்து நடக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் மத மத நான் வெறும்னே வந்து நான் என்ன நினச்ச கோவிலில் போய் ம கும்பிட்றேன், நினச்ச நான் மாஸ்கில் மா நமாஸ் பண்ணுறேன்றது ஒரு வாதமாகவே எடுத்துக்க முடியாது.
அப்போ இதெல்லாம் உங்களுக்கு நாலரை வருஷமா தெரியல, நாலரை வருஷமா தமிழ்நாட்டுல இந்த கொடுமைகள் நடந்தது தெரியல.
இங்
விஜய்னு ஒரு ஆள் வந்ததுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ்க்கு, குறிப்பா உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இது கண்ணுக்கு தெரியுதா?
இல்லை ஏ இல்லை என் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தொடர்ந்து நாலு வருஷமாக டிவி டிபேட்ஸில் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பொதுநல வழக்குகள் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ அண்ணா நகர் சிறுமி பள்ளி சிறுமி பாலியல் வழக்கை வந்து நான் தான் போட்டேன் எஸ்எஸ் பெஞ்சில். அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் வந்து இருபத்தி ஒரு பசங்க வந்து என்சிசி பதினோரு பசங்க ஃபஸ்ட்டு என்சிசி கேம்புன்னு நடத்தி பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டது நான் தான் போட்டேன். அது மாதிரி தொடர்ந்து கேஸ் போட்டிருக்கேன், ஒன்று ரெண்டு கிடையாது நான் போட்ட கேஸ். பெண்கள் பாதுகாப்புக்கு நிறைய போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு நிறைய கேஸ் போட்டிருக்கேன். அதனால் நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன். காங்கிரஸ்லேயும் வந்து எதுவும் பண்ணல, அவங்க அலோவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
இல்ல, காங்கிரஸ்ல நீங்க ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கீங்க. காங்கிரஸ்க்கு இந்திய அளவுல முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆதரவு தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எம்பிக்கள் இங்க இருந்தா பெருவாரியானவர்கள் போயிருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியாகவும் பலமாகவும் இருக்காரு. எல்டர் பிரதர்னு உங்களுடைய முன்னாள் தலைவர்னு சொல்லலாம், ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சொல்றாங்க. இந்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல திமுக இருக்கிறப்போ ஏன் திமுகவுடைய அடிமை, திமுக வேணான்னு சொல்றீங்க?
காங்கிரஸ் காங்கிரஸ் திமுக பாதுகாப்புன்றதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ தான் வந்து எலெக்ஷன் நடந்துச்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலில் தான். நெக்ஸ்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து இன்னும் இருபத்தி ஒம்போதில் நடக்க போகுது. நீங்கள் இந்த மோடி எதிர்ப்பு வந்து இப்போ வந்து காங்கிரஸ் வந்து நீங்கள் என்ன தான் தீவிரமாக கையில் எடுத்தாலும் பாராளுமன்றத்தை நம்ம பிடிக்க போகிறது கிடையாது, இந்தியாவை பிடிக்க போகிறது கிடையாது. இப்போ வந்து டிஎம்கே சப்போர்ட்டு டெல்லியில் காங்கிரஸுக்கு தேவை கிடையாது. காங்கிரஸ் டிஎம்கேக்கு தான் காங்கிரஸோட சப்போர்ட் தேவை. அதுதான் என்னோட கன்டென்ஷனு. ஆமாம், அதனால் வந்து நீங்கள் வெறும் மோடி எதிர்ப்பு மோடி எதிர்ப்பு எப்பயோ நாலு வருஷம் பொறுத்து இவங்களோட சப்போர்ட்டு தேவைப்படுறதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம எதுக்கு தமிழ்நாட்டில் பேரை கெடுத்துட்டு இருக்கணும்? தமிழ்நாட்டில் மக்கள் வெறுக்கிற ஒரு இயக்கமாக திமுக இருக்குன்றதுல நிறைய பேர்.
அப்போ உங்களுக்கு மக்களவை தேர்தல் அப்ப மட்டும் திமுக வேணும், சட்டப்பேரவை தேர்தல்லாம் திமுக வேண்டாம்.
திமுகவுக்கும் காங்கிரஸ் வேணும், திமுகவுக்கும் காங்கிரஸ் வேணும்.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு கணிசமான எம்பிஸ் இங்கே இருந்தால் தான் வந்து அவங்க, இல்லைன்னா காங்கிரஸ் இல்லாத போய் டிஎம் பார்லிமெண்ட்டில் டிஎம்கே ஜெயிக்க முடியாது. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேறு, ஸ்டேட் எலெக்ஷன் வேறு. பார்லிமெண்ட்டில் டெல்லியில் யார் ஆளணும்னு சொல்லி தான் மக்கள் ஓட்டு போட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டை ஆளணும். அதனால் ரெண்டுத்தையும் நீங்கள் ஈக்குவேட் பண்ண முடியாது. அதனால் வந்து மக்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம், யாரும் சொல்லாத கிடையாது. காங்கிரஸ் கமிட்டியில் பேசிட்டு தான் இருக்கோம். தலைவர்கள் பேசாத இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என்ன மாதிரி தொண்டர்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம், புதுசு கிடையாது.
அப்போ காங்கிரஸ்ல உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, புகைச்சல் இருக்கு, திமுக கூட்டணி பிடிக்காம நிறைய அதிருப்தியாளர்கள் இருக்காங்களா?
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம்.
ஆமாம், அம்மா எங்களோட நாங்கள் ஒரு அரசியல் கட்சி, எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தால் தான் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காங்கிரஸ்காரங்க நாங்கள் ரீட்டைன் பண்ண முடியும். அதை வந்து நாங்கள் தேடி அதை வந்து விஜய் வந்து ஒரு பிளாட்டரில் தராரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்குன்றாரு. நான் என்ன மாதிரி நான் வந்து வந்து விஜய் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடராக எமர்ஜ் ஆகிட்டு இருக்கார். அவர் வின்னிங் ஹார்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அவர் அவர் வந்து செகண்ட் திங் எங்கள் கொள்கையும் அவர் கொள்கையும் ஒன்று தான். அவரும் வந்து மோடியை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்புறம் அவர் நீங்கள் அந்த இதை யார்ட்ஸ்டிக் அப்ளை பண்ணால் கூட வந்து அவர் தான் அவர் கடுமையாக எதிர்க்க, அவர் மக்கள் சக்தி இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து மதவாதத்தை வந்து நீங்கள் அரசியல் கட்சிகள் தேவையில்லை, மக்களே பார்த்துக்குவாங்க. அவங்க வந்து மதவாதத்தை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்தே வந்து நம்ம வந்து ம முஸ்லீம்ஸும் இந்துஸும் கிறிஸ்டியன்ஸும் ஒன்று சகோதரராக தான் பிறந்தோம்.
இல்ல அதெல்லாம் சரி. ஆனா இப்போ நீங்க குரல் கொடுக்கறது தேர்தல் நெருக்கத்துல விஜயோட எண்ணத்துக்கு அப்புறம் கொடுக்கறதுங்கிறது ஒரு சுயநல கணக்கு அப்படின்னு தானே இப்ப விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ஆமாம், இப்போ தானே ஏன் எலெக்ஷன் எப்போ எல எலெக்ஷன் எலெக்ஷன் எப்போ வரப்போகுது சொல்லுங்கள்?
ம்.
எலெக்ஷன் எப்போ வரப்போகுது?
எலெக்ஷன் வர போறது சரி, அப்போ இது சுயநலம் தானே?
ஆமாம், எலக்ட்ரல் ஆமாம் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் சுயநலமே கிடையாது. நான் வந்து எம்எல்ஏ சீட்டு கேட்டேன்னா எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் மக்களுக்கு எங்கே நல்லது பண்ணுறது தான் காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது.
ம். ம்.
நீங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் பங்கு இல்லாத மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ண ஒன்று அப்போசிஷனாக இருக்கணும், இல்லை வந்து ஆர்டன்ட் அப்போசிஷனாக இல்லை வந்து ஆர்டன்ட் சப்போர்ட்டராக இருக்கணும்.
ம். அப்போ இதெல்லாம் நீங்க உங்க தலைமை கிட்ட பேசி நம்ம இதெல்லாம் செய்யணும், நீங்க நம்ம நீங்க வெளியில வந்துட்டு இது மாதிரி சொல்லக்கூடாதுல்ல, கட்சியை பத்தி இப்படி பேசக்கூடாதுல்ல.
ரெண்டு பேர் த நீங்கள் இப்போ இப்போ முன்னாடி இல்லை முன் முன்னாடி முன்னாடி நான் கட்சியை பற்றி எதுவும் தப்பாக பேசணும், தப்பாகவே பேசலையே கட்சியை பற்றி.
இல்ல திமுகவுடைய அடிமை காங்கிரஸ்ங்கிறது கட்சியை பத்தி தப்பா பேசுறது இல்லையா?
அடிமையாக மாற்ற நினைக்கிறாருன்னு தானே சொன்னேன் நான். திமுகவின் அடிமையாக கூட அடிமை கூடாரமாக மாற்ற நினைக்கிறாருன்னு தானே சொன்னேன். ஏன்னா நான் சொன்னதுக்கு காரணம் இருக்குது.
ம். ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி வந்து ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாரு. அது வந்து மக்கள் அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புள்ளி விவரம்.
ம்.
ஏற்கனவே வந்து ஒன்பதாயிரத்தி நானூறு கோடி இருக்குன்னு சொல்லி இவங்க நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இருபத்தைந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் தமிழக அரசு ஒத்துக்குச்சு. அவங்களே என்ன சொல்கிறேன்னா ப்ரொஜெக்டடு இது வந்து
இல்ல சார், அதெல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. இது நீங்க உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிடுறதுக்கு மட்டும்தான் வந்து அவங்க அந்த மாநிலத்தோட ஒப்பிடுறது சரி கிடையாதுன்னு தான் சொன்னாங்க.
நீங்கள் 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 இல்லை நீங்கள் நீங்கள் ஃபேக்ட் இல்லை நீங்கள் ஃபேக்ட்ஸை வந்து மறைக்க முடியுமா?
அது உங்களுடைய எம்பிக்களே எல்லாரும் சொன்னது.
பொது வெளியில் இருக்க ஃபேக்ட்ஸை சொல்கிறார், என்ன தப்பு இருக்குது? இல்லை அதில் அதில் என்ன அவர் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன வந்து என்ன பண்ண முடியும் டிஎம்கேவை சொல்லுங்கள்?
ம்.
அவர் அதை சொன்னதுனால வந்து மக்கள் அப்போ மக்கள் அறிவெளிகளா? எல்லாம் பொது வெளியில் இருக்குது. அவர் வந்து ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை முன்னெடுத்துக்கிறாரு. அது நீங்கள் ஒரு ஆரோக்கியமான விவாதமாக தான் எடுத்துக்கணுமே தவிர அதுதான் ஒரு அடிமைத்தானு நினைக்கிறேன். செல்வ பெருந்தகை என்ன சொன்னார் நேற்று?
திமுகவையோ திமுக அரசையோ விமர்சிக்க நான் விடக்க மாட்டேன். சில தற்குறிகள் வந்து அது மாதிரி விமர்சிக்கிறாங்க, அவங்க பேரில் கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன்னாரு. ஒரு கட்சிக்காரன் வந்து தனக்கு பட்டதை கருத்து சுதந்திரம் இருக்க கட்சி காங்கிரஸ். நாங்கள் வந்து சொல்கிறோம், இது மாதிரி வந்து இந்த கட்சி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, வெகுஜன விரோத கட்சியாக மாறிடுச்சு, இவங்க வந்து ஓட்டு கூட கேட்க போக முடியாத நிலைமை ஏற்படலாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எங்களை அரசியல் அறிவுக்கு எட்டிய வரை நாங்கள் கள நிலவரத்தை நாங்கள் பேசுகிறோம். நீ அதையே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன அடிமை சாசனமாக எழுதி கொடுத்துருக்கோம்?
இல்ல, இது செல்வப்பெருந்தகை மட்டும் சொல்லல, ப சிதம்பரமா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அவருடைய கருத்து தவறுன்னு தானே சொன்னாங்க.
இல்லை. ப ப பா பா ப சிதம்பரத்தை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும், மீதி பேர்லாம் விடுங்க.
நீங்க எப்படி செல்வப்பெருந்தகை மட்டும் சொல்றீங்கன்னா? ம்
ப சிதம்பரம் வந்து ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி. ப சிதம்பரத்தால் தான் வந்து அவரும் அவர் குடும்பத்துக்காக மாத்திரம்தான் அவருக்கு அரசியல் இருக்கார். அவருக்கு ஈகோ ஜாஸ்தி, அவரால் காங்கிரஸுக்கு எந்த பலனும் கிடையாது. அதனால ஏற்கனவே ஈவி கே இளங்கோவனே வந்து இது ஒழிஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லி ஓப்பன் ஓப்பனாகவே சொன்னார். ஆமாம், அதனால் ப சிதம்பரத்தெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல சார், அப்போ ம்
ஆல் இண்டியா லெவலில் அவர் காங்கிரஸ் லீடராக இருக்கலாம், தமிழ்நாட்டில் அவரை காங்கிரஸ் லீடர் காங்கிரஸ் தொண்டருங்க பெரும்பாலானவங்க ஏற்றுக்கல.
ம் இப்போ தமிழ்நாட்டுல நீங்க யாரு தான் காங்கிரஸ் லீடர், காங்கிரஸ் வந்து இந்த கட்டுக்கோப்பா இருக்கு, இவங்க எல்லாம் காங்கிரஸ் கணக்குகள், நீங்க யாரை தான் ஏத்துக்குவீங்க?
மேடம், த காங்கிரஸ் வந்து ஒரு mass based party madam.
ம்
All India லெவலில் மாஸ் பேஸ்டு பார்ட்டி. இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு லீடரை நீங்கள் தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தின்னா பிரியங்கா காந்தி தான் மக்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்படி விஜய் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர்ன்றாரோ அது மாதிரி தமிழ்நாட்டில் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சோனியா காந்தி தான் வேட்பாளர், ராகுல் காந்தி தான் வேட்பாளர், பிரியங்கா காந்தி தான் வேட்பாளர். நீங்கள் வந்து
அப்போ நீங்க இந்த மாதிரி உங்க ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவ்வளவு சொல்றீங்க, எழுபதுகள்ல இருந்து காங்கிரஸ்ல பாரம்பரிய காங்கிரஸ்காரர்னு சொல்றீங்க. அப்போ உங்களுடைய உட்கட்சி பிரச்சனைகளை உட்கட்சிக்குள்ள பேசி சுமூகமா முடிச்சு நம்ம கூட்டணியா இருந்தாலும் தோழமையோட எதிர்த்து நிக்கணும். விசிக பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கூட்டணியில இருந்தாலும் பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. நம்மளும் அந்த இடத்துக்கு போகணும்னு உங்க கட்சியை அப்படி நகர்த்தி கொண்டு போகணுமா, இல்லைன்னா கட்சி வெளியே கட்சியை பொது வெளியில போட்டு விமர்சிச்சுட்டு வெளியில வரணுமா?
நீங்கள் கட்சிக்குள்ளே உங்கள் குரல் எடுபடவே இல்லை. அப்போ நீங்கள் வந்துட்டு கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜனநாயகத்துக்கு என்ன பங்கை நீங்கள் ஆட்டுறீங்க?
ம் ம் அப்ப அந்த அளவுக்கு அதிருப்தி இல்ல போல.
ஆ
எல்லா நீங்க ஒரு சிலர் தான் அப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அது அது ஒரு என்னோட கருத்தை நான் சொன்னேன்.
ம்
நீங்கள் எப்போ வந்து ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க பதவி வைக்கிறார், அவர் காமராஜர் உக்காந்த இடத்துல அவர் உக்காந்துட்டு இருக்காரு.
ம் நீங்க பேசுனீங்களா செல்வ பெருந்தகை கிட்ட இது மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொன்னீங்களா?
நான் பேசலாமா?
அப்புறம் சொல்லாமலே இது வந்து ரியாக்ஷன் சரியில்லைன்னு சொன்னா?
நான் நான் பேசலை. பட் வந்து இப்போ வந்து அவர் அவர் தான் முதல்ல ஆரம்பித்தார்.
ம்
இருக்கிறது டிவி டிபேட்டு, அவங்களும் பொதுவில் என்ன நடக்கிறது, நாங்கள் என்ன பேசுறதெல்லாம் புதுசாக இல்லை, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து நான் வந்து அருணா ஜெகதீசன் கமிஷனை வந்து அது ஒருதலை பட்சமான கமிஷன் அது, அதனால் வந்து அதை வந்து த த இது பண்ணக்கூடாது, வேலை செய்ய விடக்கூடாது, அது முறையான அறிவிப்பு இல்லாத அந்த கமிஷனை, அதனால் வந்து அதை வந்து ஃபங்க்ஷன் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து ஒரு பத்திரிகையை போட்டு தினமலர்லாம் எல்லா பேப்பர்லேயும் பெருசாக வந்துச்சு, ப்ரெஸ் மீட் பண்ணேன். இது வந்து விஜயை வந்து வந்து ஒழிக்கிறதுக்கான சதி இது. அருணா ஜெகதீசன் ஒரு திமுக அனுதாபி, ஒரு திமுக இருங்க இருங்க நான் உங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்னை கொடுத்து எனக்கு ஒரு ஷோ காஸ்ட் நோட்டீஸ் கொடுத்தாங்க.
இல்ல சார், நான் இது ம் ம்
ஷோகாஸ் நோட்டீஸ் எனக்கு கொடுத்தாங்க. அதனால் என்னோடய எதிர்ப்புகளை நான் தெரிவிச்சிருக்கேன். இவங்க வந்து வெறும் விஜய் என்ற ஒரு மனிதரை ஒழிக்கிறதுக்கு தான் வந்து இவங்க பண்ணுறாங்களே தவிர அத்தனை சதவீதம் அவரை வந்து அரசியல் ரீதியாக எதிர்ப்ப எதிர்க்க முடியாத வந்து இது மாதிரி குறுக்கு வழியில் விஜயை முடக்க பார்க்குறாங்கன்னு நான் சொன்னது வந்து பொது வெளியில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் எனக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. பட் நான் வந்து ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இவர் கொடுத்த நோட்டீஸ் வந்து வே இது ஆகாது, அதனால் நான் அதை ஒரு ஃபேக்டராகவே கன்சிடர் பண்ணல. பட் என்னோடய கருத்து வந்து ஏன்னா இது இன்றைக்கி கிடையாது, நாலு வருஷமாக தொடர்ந்து டிவி டிபேட்ஸ்லாம் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், இது வந்து எல்லாத்தையுமே எடுத்து தான் பேசுகிறேன். டிஎம்கே எதிர்ப்பு நிலையில தான் எடுத்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க செய்கிறது எதுவும் சரி கிடையாது. ஊழலில் வந்து தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்குன்னு நான் என் மாநிலத்தை பற்றி தான் நான் கவலைப்படுவேன்.
இல்ல சார், இது எல்லாம் கரெக்ட் சார்.
நான் அகில இந்திய காங்கிரஸ்
நீங்க உங்க மாநில தலைவர்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கன்சர்ன், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்க தலைமை கிட்ட சொல்லாமலே, அதை பத்தி பேசாமலே நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்?
என்ன செய்ய முடியும்? அவர் அவர் என்ன செய்ய முடியும்? நீங்கள் வந்து எடுத்த உடனே வந்து க திமுக எதிர்ப்பாகவே எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் மைண்டை விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்ட அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து கூப்பிட்டு பேசியிருக்கணும். இது மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்கள் வாங்க என்ன ப்ராப்ளம்னு பேசியிருக்கணும். நான் ஒரு ரெண்டு மூணு தடவை அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கலாம் இல்லை, அவரை ஃபோன் பண்ணுறதே விட்டுட்டேன்.
உட்கட்சிக்குள்ள கூட்டங்கள் நடக்கும்ல, அப்ப எல்லாட்டும் கருத்துக்கள் கேட்பாங்கல்ல, அப்ப உங்களுடைய விஷயங்களை சொல்லியிருக்கலாம்ல, முன் வச்சிருக்கலாம்ல, இது சரியில்லை, நீங்க வந்து கூட்டணியா இருக்கலாம், ஆனா நீங்க வந்து இது அடிமை சாசனம் எழுதி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு தோணுது, இதை நீங்க செய்யாதீங்க, காங்கிரஸ் இப்படி கிடையாதுன்னு சொல்லலாம்ல.
இங்கே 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 காங்கிரஸ் காங்கிரஸ் தொண்டனோட கருத்து வந்து எப்பவுமே எடுக்கப்படாதும்மா. அகில இந்திய அளவுலேயும் மாநில தலைவர்களோட சில சுயநலவாதிகள் வந்து அகில இந்திய தலைவர்களை எடுத்து கொடுத்து அவங்க வேறு கணக்கு போடுவாங்கம்மா. அவங்களுக்கு மாநில மக்களோட நலனே முக்கியம் கிடையாது.
இப்போ
அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி மோடி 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 செக்குலரிசத்தை காப்பாற்றணும்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து அதனால தான் காமராஜர் கண்ட க கட்சி வந்து இந்த அளவுக்கு நாசமாக போச்சு.
ம் அப்ப நீங்களே சொல்றீங்க மக்கள் நலன்ல காங்கிரஸுக்கு வந்து
இங்கே தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அதை பற்றி அக்கறை கிடையாது.
அகில இந்திய காங்கிரஸ்க்கு இருக்கா?
அகில இந்திய காங்கிரஸ் அக்கறை இருந்தது தான் அந்த பிரச்சனையே தீர்ந்துருக்குமா. அது அகில இந்திய காங்கிரஸுக்கும் அக்கறை இல்லைன்னு தான் நான் கட்சியை விட்டு விலகிட்டேன்.
ம்
ஆமாம், இன்றைக்கி நேற்றா நாங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி
ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் டிஎம்கேல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ கூட இன்சிஸ்ட் பண்ணல. அப்போ போய் கலைஞர் போய் சோனியா காந்தியை பார்த்த உடனே அவங்க வந்து தமிழ்நாடு காங்கிரஸை இது பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து எங்களை வந்து ஒரு பலியாடாக தான் ஆக்குறாங்களே தவிர எங்களோட கருத்துக்கு மரியாதை இல்லைன்னு தானே நான் வந்து கட்சியை விட்டு வெளில வந்துட்டேன். போராட முடியல. இதுதான் கடைசி வாய்ப்பு. ஒருத்தர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு வின்னிங் ஹார்ஸு. ஏன்னா அவர் வந்து பெருவாரியான மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு அரசியலை வந்து வெற்றியை தீர்மானிக்கிறது வந்து வந்து பெண்கள் ஓட்டு தான். நீங்கள் பீகாரில் வந்து தே தே தேஜஸ் யாதவுக்கு பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் சன்னுக்கு அவ்வளோ இளைஞர்கள் கூட வந்துச்சு. ஆனால் பெண்கள் ஃபுல்லாக வந்து அவருக்கு இப்போ இவருக்கு போட்டு விட்டாங்க. அதனால் வந்து பெண்கள் ஆதரவு வந்து பெருவாரியான பெண்கள் ஆதரவு என்னோட கணிப்பில் எழுபதுலேருந்து எண்பது சதவீத பெண்கள் ஆதரவு வந்து விஜய் பக்கம் இருக்குது. நீங்கள் பெண்கள் ஆதரவு கண்டிப்பாக இது வின்னிங் ஹார்ஸு. பெருவாரியான மக்கள் வந்து மாற்றத்தை ஒன்றே ஒன்று நான் யார்கிட்ட பேசினாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மாற்றம் வர வேண்டும். மாற்றத்துக்கு என்னன்றது அவங்களால சொல்ல முடியல. ஒரு ரெண்டு பக்கம் கழகங்கள் ஆண்டுடுச்சு, ஒரு மாற்றம் வர வேண்டும். ஒரு யங்ஸ்டர், ரெண்டாவது அவங்களோட இதில் ஒரு யங்ஸ்டர், ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டு கிடையாது, ஒரு செல்ஃபிஷ் கிடையாது.
இல்ல சார், அது விஜய் அவர்கள் வின்னிங் ஹார்ஸா என்னங்கிறத நம்ம பேசுவோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு தனி மனிதத்திற்கான ஒரு சுதந்திரம், ஒரு ஜனநாயக கட்சியா இருக்குங்கிறத செல்வப்பெருந்தகை சொல்றாரு. திருச்சி வேலுசாமி தொடர்ந்து எதிர்ப்பு கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காரு. நீங்களும் பேசுறீங்க. பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்கள் விஜய் போய் சந்திக்கிறதும் அவங்க பொது தளத்துல இது மாதிரி பேசுறதும் தொடர்ந்து இருக்கு. அப்போ செல்வப்பெருந்தகை சொல்ற இது ஒரு ஜனநாயக கட்சி, அவங்க அவங்களும் உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு உங்க கட்சி சுதந்திரம் கொடுத்துருக்கு.
முன் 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 முன்வை முன் வைக்கிற கருத்துக்களை சொல்கிறவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தற்கூரிகள்ன்றீங்க.
ம் ம்
நாங்கள் தற்கூரிகளா? அடிமை சாசனமாக்க நாங்கள் காங்கிரஸ், நாங்கள் வந்து பை பர்த்து காங்கிரஸ்காரனுங்க.
ம்
பஞ்சம் தேடி இங்கே பிழைக்க வந்தவங்க கிடையாது.
ம் ம்
எங்கள் ரத்தம் காங்கிரஸ் ரத்தம். எங்களை வந்து தற்கூரிகள்னு சொல்கிற தைரியம்
அப்ப காங்கிரஸ்க்காக உழைக்கணுமா இல்லைன்னா வெளியில வந்துடணுமா?
காங்கிரஸ்காரன் உழைச்சோம், முடியல, போராட முடியல.
ம்
வேற என்ன நெக்ஸ்ட் ஆல்டர்னேட்டிவ்?
ம்
இப்படியாவது வந்து இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ். ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா இப்பயாவது வந்து கண்ணுக்கு எதிரில் வந்து ஒரு கட்சி ஜெயிக்கிற கட்சி எதிரில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சான்சஸ் இப்படி தான் வந்து தமாக போகிறதுக்கு முன்னாடி அப்போ அந்த டைம்லேயும் நம்ம லூஸ் பண்ணோம். ஆமாம், சில தலைவர்கள் சரியான இது கிடையாது. அங்கே வந்து நரசிம்மராவோட அழுத்தம் அது வேறு கம்மி லெவலில் அது போயிடுச்சு. ஆமாம், அவர் கம்யூனிட்டின்னு பார்த்தார், அவர் தேசத்தை பார்க்கல அந்த டைமில்.
இதுதான் வந்து சுயநலம்ன்றாங்க. அப்போ இங்க இருந்தா நமக்கு வாய்ப்புகள் கம்மி, அங்க போயிட்டோம்னா இப்ப முதல்ல போய் சீட்டு புடிச்சிட்டோம்னா நமக்கு அந்த சீட்டுகள் நமக்கான பொறுப்புகள் பதவிகள் கொடுப்பாங்க, அதனால அங்க போயிருவோங்கிறதுனால போய் துண்டு போடுறதுக்கான முதல் வேலைகள்லாம் இது மாதிரியான சிலர் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
நீங்கள் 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 ராங் பர்சன்ட்டு இந்த கேள்வியை கேட்குறீங்க. நான் இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட கேட்டு வந்து நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தது கிடையாது.
ம் தாவேக்கல்ல இணைய போறீங்களா?
தாவேக்கால நான் இணையலை, இல்லை.
இணைய மாட்டீங்க. ம் அப்புறம் எதுக்காக, எந்த காரணத்துக்காக காங்கிரஸ் விட்டு வெளில வந்தீங்க?
ஆமாம், ஒரு பெட்டிஷன் கொடுத்தது கிடையாது. எந்த ப எனக்கு காங்கிரஸோட காங்கிரஸோட கொள்கை, காங்கிரஸ் ஆட்சி காட்டில் வரணும், எங்கள் மந்திரி வந்து மந்திரி சபையில் போய் உக்காரணும், அதுதான் எங்களோட லட்சியம்.
ம் ம் காங்கிரஸ் விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் உங்க மந்திரியை போய் மந்திரி சபையில உட்காரணும் எப்படி சார் முடியும்?
அதுதான் முடிஞ்சு போச்சு. அதனால தான் வந்துட்டேன். அதுதான் லட்சியம், முடிஞ்சு போச்சு.
ஆ
இப்போ அதை பற்றி பேசுறது கிடையாது. அதனால தான் பார்த்தேன், வரல.
ம் ம்
இப்போ சப்போஸ் வந்து இப்பயாவது வந்து இல்லை பெட்டர் லேட் தென் நெவர்னு இப்பயாவது வந்து தமிழ் அகில இந்திய காங்கிரஸுக்கு ஒரு ஞானோதயம் வந்து சரி இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
ம் ம் இல்லையே, கிறிஸ் ஜோடங்கர் இப்போ இன்று செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு, திமுக உடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை, தாவேக்காவோட பேசாத உங்களுக்கு யாரு சொன்னா செய்தியாளர்களை கேட்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எனக்கு வர செய்திகள் வந்து மேலிடம் வந்து எப்போவுமே வந்து அரசியலில் ஒரு பேசிக் லெசன் வந்து எடுத்துகிட்டு எலெக்ஷனுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி கதவை க்ளோஸ் பண்ணிட மாட்டாங்க.
ம்
இந்த பக்கமும் பையிங் டைம்னுவாங்க, இந்த பக்கமும் பேசுவாங்க, அந்த பக்கமும் பேசுவாங்க. பேசட்டும், பார்க்கலாம். இவங்க ரெண்டு பக்கம் தேர்தலுக்கு குழு போட்டாங்களா, அவங்க வந்து இத்தனை சீட்டு அலாட் பண்ணிட்டாங்களா, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டாங்களா, எல்லாம் பேச்சுவார்த்தையில் தானே இருக்குது. ஆமாம், இல்லை இல்லைன்னு இப்பயே சொல்லுவாரா ஒரு நல்ல அரசியல் தலைவர் வந்து இல்லை நாங்கள் விஜய் பக்கம் தான் போகிறோன்னு வரா, நெகோசியேஷனே ஸ்டார்ட் பண்ணலை.
ஓகே.
ஆமாம், ரெண்டு பக்கமும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த கட்சி வந்து என்னோட அசைக்க முடியாத என்னோட பர்சனல் நம்பிக்கை, இது வந்து திமுகவோட போகிறது தற்கொலைக்கு சமம் நான் நினைக்கிறேன். இதுதான் கடைசி வாய்ப்பு. இதுக்கு மேலேயும் வந்து காங்கிரஸில் இருக்கிறதுக்கு வேணால் வந்து காங்கிரஸ் இருக்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்களே தவிர இனி வந்து காங்கிரஸ்காரன் நாங்கள் வந்து மார்த்தட்டி சொல்லிக்க மாட்டோம், முடியாது. நீங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா
இல்ல சார், இதெல்லாம் தான் சொல்லிட்டு வெளில வரீங்க. அப்ப தாவேக்கால போய் இணைய போறீங்களான்னு கேட்டாலும் இல்லைங்கிறீங்க.
இதில் என்ன இருக்குது? ஏன் நான் ஆஸ் ஏ ஓட்டர் வந்து நான் இதுக்கு ஒரு கட்சி ஒர்க்கராக நேற்று வரைக்கும் நான் என் கருத்தை சொன்னேன். இன்றைக்கி ஆஸ் ஏ ஓட்டராக நான் எனது ஏன்னா வந்து வெல் இன்ஃபார்ம்டு ஓட்டர்ஸ் தான் வந்து நீட் ஆஃப் the hour. Supreme கோர்ட்லேயும் அதனால தான் வந்துட்டு கிரிமினல் பேக்ரவுண்டை வந்து கேண்டிடேட்ஸை போடணுன்னாங்க, அசட்ஸ் வந்து கிரிமினல் அசட்ஸ் லைபிலிட்டிஸை போடணுன்னாங்க. ஏன்னா வந்து ஒரு ஓட்டருக்கு வந்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்க போகின்ற வேட்பாளர் ஒரு எப்படிப்பட்டவர்னு அவருக்கு தெரியணும்னு சொன்னாங்க. நான் வந்து எஜுகேட் பண்ணுறேன்.
ஓகே, அப்ப தவெக ஆதரவாளராக செயல்பட போறீங்க பொது வெளியில.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தவெக ஆதரவாளர் தான். நானும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன்.
ம்
ஆமாம், அந்த மாற்றத்தை வந்து திராவிட கட்சிகள் வந்து இந்த ஊழல் பண்ண திராவிட கட்சிகள் வந்து அரசியல் அரங்கத்திலிருந்து அகற்றப்படணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு விஜய் தான் வந்து ஒரு நல்ல இப்போ இருக்க எங்களுக்கு இருக்க எனக்கு ஓட்டர்ஸ் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே, எம்பி ஜோதிமணி மாதிரியான ஆட்கள் அவங்களுடைய அதிருப்தி குரல்களை வெளிப்படுத்துறது, அது என்ன நடக்குது உள்ள?
எஸ், அவங்க எதுக்காக அதிருப்தி குரல் பண்ணுறேன்? ஏன்னா அவங்களோட இதை பார்த்தேன் நான், எனக்கு வந்து கிளாரிட்டி கிடையாது.
ம் ம்
அவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த பூத் ஏஜென்ட்ஸ் தான் அவங்களுக்கு ப்ராப்ளம்னா அவர் வந்து செல்வ பெருந்தகை வந்து கிளாரிஃபை பண்ணிட்டார், அந்த மாவட்ட தலைவர் பேரை நடவடிக்கை சொல்லிட்டேன்னு சொல்லி அவங்க வந்து டெல்லி என்ன அஜெண்டா கொடுத்தது, இங்கே என்ன இவங்க இது பண்ணுறாங்கன்றதை அவங்க இன்னும் கிளாரிஃபை பண்ணால் நம்ம அதை பற்றி பேசலாம்.
ஆமா, சொல்லியிருக்காரு. அவங்க சொல்ற வார்த்தை நீங்க சொல்றதோட கொஞ்சம் ஒப்பிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஜோதிமணி அவர்கள் வந்து சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேசாம வெறும் கூட்டல் கழித்தல்களை மட்டுமே வச்சு செஞ்சுக்கிட்டு ஒரு சிலரோட சுயநலத்துக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கொஞ்சம் கொஞ்சமா அழிவோட பாதையில போகுதுன்னு சொல்றாங்க.
நான் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமோதிக்கிறேன். ஒரு சில சுயநல தலைவர்கள் தங்களுடைய பிள்ளைங்க பேரனுங்க எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணுன்ட்டு சொல்ல அந்த நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க. அது அதனால தான் வந்து இந்த பிரச்சனையே. அந்த இதில் வந்து அந்த ஆஸ்பெக்டில் எனக்கு அவங்களோட கருத்து உடன்பாடு இருக்குது. மக்கள் பிரச்சனையை பேசுகிறதே கிடையாது. இப்போ எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, இருபத்தஞ்சி சீட்டு அப்படின்னு சொல்லி என் பையனுக்கு கொடு, என் பையனுக்கு கொடு, என் பையன் தா என் சிஸ்டர் சனுக்கு கொடு, என் சிஸ்டர் கொடு, அப்படி தான் பிரிச்சுக்கிற ஸ்டேஜ் தான் இருக்கே தவிர அதுதான் நடக்குது.
ம் அப்போ அவங்களுக்கும் திமுக கூட்டணி மேல அதிருப்தி இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
ஒரு பத்து பர்சன்ட்
இது எப்படி புரிஞ்சுக்கிறது நாங்க?
எப்படி திமுக கூட்டணி வந்த வரைக்கும் அறுவடை பண்ணுவோன்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் இல்ல, அவங்க சொல்றாங்கல்ல, காத்திரமான ஒரு கொள்கை அரசியலை செய்யாம கூட்டல் கழித்தல் கணக்குக்காகவும் சுயநல லாபத்திற்காகவும்.
ம் அவங்க என்ன அவங்க வந்து தலைமையோட மோதிரத்துக்கு அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வேணான்னு நினைக்கிறாங்க.
ம்
தலைமையோட மோதிரம்னா நமக்கு வந்து சப்போஸ் வந்து தலைமை வந்து டிஎம்கேவோட தான் அலையன்ஸ்னு சொன்னால் அப்புறம் நம்ம நிற்க முடியாது போயிடும்னு சொல்லி.
ம் ம்
ஆமாம், அதனால ஒரு தெளிவான முடிவு அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. தலைமையோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோன்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதா?
எல்லாருக்குமே அதிருப்தி இருக்குது.
இல்ல, அதிருப்திங்கிறது கட்சிக்குள்ள இருக்கிற அதிருப்தி வேற, திமுக கூட்டணி வேணாங்கிற அதிருப்தி வேற.
திமுக கூட்டணி வந்து மரியாதையே கிடையாது பேசிக்காக உங்களுக்கு. உங்களுக்கு வந்து எத்த காங்கிரஸ்காரர்கள் தமிழ்நாட்டில் திமுக வந்து மரியாதையே தர்றது கிடையாது.
காங்கிரஸ்காரர்களுக்கு மரியாதை இல்லையா?
அதுதானே என்னோட குறை, மதிக்கிறதே கிடையாது.
ம்
ஆமாம், மரியாதையே கிடையாது. எம்எல்ஏவே காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏவே லஞ்சம் கொடுத்துட்டு தான் வியாபாரம் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் எங்கே இருக்குது? பேர் சொல்ல நான் விரும்பலை, முதல்வருக்கு தெரியும், முதல்வருக்கு அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு அந்த எம்எல்ஏ. ஆமாம், ஒன்றும் நடவடிக்கை கிடையாது சட்டப்பூர்வமாக பண்ணுற வியாபாரத்துக்கு.
அப்போ கிறிஸ் ஜோடங்கர் சொல்றதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை தான். தேர்தல் நேரத்துல விஜய்க்கான கதவுகளையும் காங்கிரஸ் ஓபன் பண்ணுமா?
கண்டி ஒரு நல்ல அரசியல் கட்சி அப்படி தான் இருக்கும்.
ம்
தேர்தலுக்கான நேரத்தில் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்
இவர் சொல்கிறதெல்லாம் வந்து இது கிடையாது.
அப்போ ஓபன் பண்ணுவாங்கன்னா நீங்க அவசரப்பட்டிருக்க வேண்டாமோ?
இல்லை, இது வந்து ஒரு ஒரு இப்படி தான், அதாவது பெரும்பாலான மக்கள் வந்து இளைஞர்கள் இது மாதிரி காங்கிரஸ் வந்து இவங்களோட போனால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து தைரியமாக சொல்லணும்னா, நான் க க பூனைக்கு நான் மணி கட்டியிருக்கேன், அது வந்து மணி கட்டுறதும் க கட்டிக்கிறதும் கட்டி கழட்டி போடுறதும் காங்கிரஸோட விருப்பம். பட் நான் அங்கே இருந்துட்டு நான் ப போராட முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா நான் வெளில வந்தால் தான் என்னோடய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்ல முடியும். நான் அங்கேருந்து போராடினா நீங்கள் சொன்ன மாதிரி இவர் எம்எல்ஏ சீட்டுக்கோசரம் போராடுறாருன்னுவாங்க. எனக்கு எம்எல்ஏ சீட்டும் தேவையில்லை, எம்சி சீட்டும் தேவையில்லை. நான் வந்து எலெக்ஷனல் ஆஃபீஸர் வந்து எனக்கு விருப்பம் எப்போவுமே கிடையாது.
ஓகே, அப்போ காங்கிரஸ் கூட்டணி தாவே கூட வைக்கும்ங்கிற ஒரு நம்பிக்கையும் நீங்க வெளிப்படுத்துறீங்க. வெளியில் உள்ட்டு உள்ளுக்குள்ளேயும் ஆஹ் தாவேக்கு ஆதரவு காங்கிரஸ்ல பெருவாரியா இருக்கு.
இல்லை, நீங்கள் நீங்கள் தா தாவேக்காக்கிட்டே நீங்கள் எடுத்தவொடனே போயிட்டு பேச முடியாதுல்ல.
திமுக உங்களுக்கு மரியாதை இல்லை, அதுதான் கருத்து.
ஒரு பார்கெயின் பண்ணுறதுன்றது ஒரு பேசிக் இது இல்லை.
ம்
ஆமாம், நீங்கள் ரெண்டு பக்கமும் பார்கெயின் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லை, அது எந்த கட்சியும் பண்ண தான் செய்யும்.
ம் ம்
எடுத்தவொடனே போயிட்டு வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து கையெழுத்து போடாது, கடைசி நிமிஷம் வரைக்கும் போட மாட்டாங்க.
ம்
அஞ்சு நாள் பத்து நாளைக்கு முன்னாடி தான் போடுவாங்க.
ஓகே, அப்போ காங்கிரஸ்குள்ள இப்ப கள நிலவரம் எப்படி இருக்கு, என்ன காரணம், என்ன நடக்குது, எதனால நீங்க வந்து இவ்வளவு அதிருப்தியோட வெளியில வந்துட்டுருங்க?
நான் காங்கிரஸ் நேற்று வெளில வந்துட்டோமா, இன்றைக்கி கள நிலவரம் எனக்கு தெரியல.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து நான் மக்களோட விருப்பத்தை தான் நான் பிரதிபலித்தேன். காங்கிரஸில் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
அதை அவங்க ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் காங்கிரஸோட ஹைகமாண்ட். எனக்கும் காங்கிரஸுக்கும் இன்றைக்கு சம்மந்தம் இல்லை.
ம் நீங்க ஆனா தவெக வெற்றி பெறும்னு எந்த வகையில நம்புறீங்க?
காங்கிரஸ் சம்மந்தமாக நான் இன்றைக்கி பேச முடியாது.
வின்னிங் ஹார்ஸ்னு எதை வச்சு சொல்றீங்க?
நான் நா நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியலில் இருக்கேன்.
ம்
பெண்களோட பெருவாரியான ஆதரவு அங்கே இருக்குது. நான் பேசுகிற நண்பர்கள்லாம் அதுதான் சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து ஒரு ஒரு அவரோட பேரை சொல்ல விரும்பலை. காங்கிரஸில் மிகப்பெரிய பிரமுகர் பதவி வகிச்சிட்ருக்காரு. அவர் நேற்று அவங்க அம்மாவோட பர்த்டேக்கு இன்றைக்கும் பதவி வகிச்சிட்ருக்காரு. அவங்க அம்மா பர்த்டேக்கு நேற்று வந்தபோது டெல்லியிலேருந்து வந்து, அம்மா இந்த தடவை யாருக்கு நீங்கள் ஓட்டு போடணும், நான் விஜய்க்கு தான் போடுவேன்னு சொன்னதாக காலையில் என்கிட்ட சொன்னார். பேர் வேண்டாம், அம்மாவே அதே தான், அதுதான்.
ஓ, பதவியில இருக்கிறவரோட அம்மாவே விஜய்க்குன்னு சொல்றாங்க. ம் அப்ப
ஆமாம், என்னோட என்னோட ஜூனியர் வீட்டில் இப்பயே வந்து அவங்க அப்பாட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க, க விஜய்க்கு தான் போடணுன்ட்டு.
ம் என்னன்னு காங்கிரஸ்காரவங்க விஜய்க்கு ஓட்டு போடுன்னு சத்தியம் வாங்குறாங்களா?
ஆமாம், அதுதான் நிஜம். அதுதான் கலவரம். ஆமாம், கல கலவரம் அப்படி தான் இருக்குது.
ம் கள நிலவரம் அப்படி இருக்கா?
ஒரு ஒரு வீட்லேயும் இளைஞர்கள் வந்து வற்புறுத்துவாங்க பெரியவங்களை.
இல்ல சார். ம்
ஆமாம், ஏன்னா பெரியவர்களுக்கு வந்து இது கிடையாது.
இதுக்கு முன்னாடி நீங்க பல காலமா அரசியல்ல இருக்கீங்க. எத்தனையோ வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வந்ததையும் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறதையும் பார்த்திருப்பீங்க. எவ்வளவு கூட்டம் கூடுச்சுங்கிறதும் தெரியும். இப்ப இருக்கிறதும் அந்த மாதிரி பாத்திர முடியாதா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து இந்திரா காந்திக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சுமா நிலவரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் வந்து ஜ ஜனதா பார்ட்டியை தோக்கடிக்கணும்னு சொல்லி வீடு வீடாக போனாங்க. அதே நிலவரம் வந்து இன்றைக்கி வந்து இந்த திராவிடர் கழகங்களை திமுகவையும் அண்ணா திமுகவையும் தோற்கடிக்கணும்னு சொல்லி மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்கம்மா. ரொம்ப சிம்பிள். மக்கள் ஒரு ஏன்னா பேர்னிங் இஷ்யூஸ், இவங்க ரெண்டு பேரும் டிஎம்கே டிஎம் பேர்னிங் இஷ்யூஸே போகிறதில்ல. ஒருத்தர் இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ தவழ்ந்து போய் பதவி வாங்கினன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ முக்காடு போட்டு போய் பார்த்தேன்றாங்க. இதுதான் பேசுகிறாங்களே தவிர,
இல்ல, நீங்க சொன்னீங்கல்ல டாஸ்மாகா இருக்கட்டும், போதைப் பொருள், நான் வந்து டாஸ்மாக மூடிடுவேன்னு விஜய் உறுதி கொடுக்குறாரா?
ஆமாம், அதெல்லாம் வந்து பேர்னிங் இஷ்யூஸ்.
உறுதி கொடுத்துருப்ப கொடுக்க போறாரா இல்ல கொடுத்துருக்கிறாரா?
அவர் தேர்தல் அறிக்கையை இன்னும் தயார் பண்ணலையே.
அதுல நம்புறீங்க டாஸ்மாக அனைத்து இதுவும் முட்டா- மதுக்கடை மூடப்படும்.
தேர்தல் அறிக்கையில் ந- நல்லது. ஏன்னா வந்து டாஸ்மாக் தான் வந்து அத்தனை ஈவிலுக்கும் mother of all evils TASMAC தான்.
ம்.
டாஸ்மாக்கை நீங்கள் ஒழிச்சிங்கன்னா நம்ம க்ளோரியஸ் தமிழ்நாடு வரும்.
ம்.
இல்லைன்னா நம்ம திருப்பியும் வட இந்தியர்கள் ஆதிக்கம் தான் எங்கே இருக்கும். அவங்ககிட்ட தான் நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டை சரண்டர் பண்ணிட்டு நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது என்னோட ஒரு பொது கருத்து அது. ஆமாம், எல்லாத்துக்குமே காரணம் அதுதான். எல்லா சோஷியல் ஈவில்ஸும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆனால் வந்து வெறும் மோடி மோடின்ற ஒரு மோடியை மாத்திரம் காட்டிட்டு நீங்கள் வந்து தப்பிக்க முடியாது. இந்த கொ- ஊழலற்ற ஆட்சி வரணும், ஒரு புதுசாக ஒருத்தர் வரணும்னு மக்கள் நம்புகிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ வந்து அது விஜய் தருவாருன்னு நம்புகிறாங்க. ஏன்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வருமானத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராரு. அதனால் வந்து அவருக்கு பணம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. செகண்ட் திங், அவர்கிட்ட இருக்கவங்க வந்து நியூ யங்ஸ்டர்ஸு, யார் பேர்லேயும் அலிகேஷன்ஸ் இல்லாத ஒரு யங்ஸ்டர்ஸு. அதனால் வந்து மக்கள் நம்புகிறாங்க. மக்கள் நம்பிக்கை தான் ஓட்டாக மாறும். அது இந்த தடவை கண்டிப்பாக ஒரு மிராக்கலை வந்து நடத்தி காட்டும்.
ஓகே, அப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட ஜெல் ஆகல, புது மாற்றத்தை விரும்புறாங்க காங்கிரஸ்காரர்கள் உட்பட.
த தமிழ்நாட்டு மக்களோட அத்தனை பேர் மனசுலேயும் நைஸ் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் மக்கள் வந்து அதை தான் விரும்புகிறாங்க நான் வந்து கணிக்கிறேன்.
ம்.
அதில் காங்கிரஸும் அடக்கம்.
ம். உங்களுடைய கணிப்புகள்லாம் பலிக்குதாங்கிறத பார்ப்போம். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி sir.
Thanks.
Subscribe to One India and never miss an update.